அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை ஜானகி பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, பிரியாவை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா டைவர்ஸ் பத்திரத்தில் அஞ்சலி கிட்ட பத்து லட்ச ரூபா கொடுக்குறதா சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் அந்த இலக்கியா வந்து ரொம்பவும் ஃபீலிங்கில் இருக்கிறாங்க. நம்ம போட்ட பிளான் ஒன்றா இருக்குது, இவ பண்ணுறது ஒன்றா இருக்குது. தன்னோட வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் பணத்தை ஆசை பிடிச்சி இப்படி பேராசை பிடிச்சி பேயாக அலையிறாளே, பணன்றதுனால பணம் கூட வாயை திறக்குன்ற மாதிரி இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இவ வாழ்க்கையை தொலைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கௌதம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நம்மளோட ஜானகியும் கார்த்தியும் போய் ஸ்வீட் செஞ்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் கௌதமும் இலக்கியாவும் ஃபீலிங்கில் இருந்ததுனால கௌதம் கூட்டிகிட்டு போய் மதர்ஸ் டே, சில்ட்ரன்ஸ் டேன்ற மாதிரி ஒய்ஃப் டேன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்டு போயிட்டு அதை கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணிட்டுக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் காலாக சொல்லி கௌதம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட இலக்கியா வந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு தேங்காய் உரிக்கிற மனை இருந்துச்சு. அந்த மனையில் போயிட்டு கௌதம் தடுமாடி விழும்போது அந்த கத்தி இலக்கியா வந்து கையை வச்சு தடுத்துட்டாங்க. கௌதம் உயிருக்கு வர ஆபத்தை அவங்க கையில் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அந்த சீரியஸ்னஸ்லேயும் நம்மளோட அஞ்சலி வந்து பத்து லட்ச ரூபாயே கொடுக்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து வந்து வாங்கி தொலைன்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா செக்கையும் நீட்டி விசாட்டிட்டாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.